அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைஞ்சோன்ன கல்லுக்கு அனுமதியா அப்படின்னா அது வந்து எப்படின்னா, அது வந்து மக்கள் சார்ந்த பிரச்சனை, மக்களோட அதிகபட்ச கருத்து கேட்டு தான் முடிவு பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கு மாற்றா ஒன்று இருக்குது, விவசாயிகள் பயனடைகிற மாதிரி, குழந்தைகள் கூட அருந்துற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. என்ன தெரியுங்களா? நீராபானம். நீராபானம்னா என்னன்னு பல பேருக்கு தெரியறதில்ல. அது என்ன தெரியுங்களா? கல் அப்படின்னா நம்ம வந்து மேலே வந்து பானை கட்டி அந்த பானை வந்து புளிக்க விடணும். எப்படி மாவு புளிக்க விடுறோமோ அது மாதிரி ஃபெர்மெண்டேஷன் நடக்கும். அதுக்கப்புறம் அது கல்லாக மாறிடும். இன்னொன்று, அதுக்கு முன்னாடி நம்ம தெளுவாக பயன்படுத்திக்கணும். தெளுவாக பயன்படுத்துறது என்ன, உள்ள சுண்ணாம்பு வச்சிருவாங்க. அதில் வந்து மறுபடியும் அந்த பாலையிலேருந்து அறுத்து விடுறது அந்த நீர் வந்து வரும். அது வந்து தெளிவாக பயன்படுத்தி நம்ம கருப்பட்டி காய்ச்சறது அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தோம். நீராபானம்ங்கிறது ஒரு கலப்படம் இல்லாத பொருள். என்னடா கலப்படம் இல்லாத பொருள்னு பார்க்குறீங்களா? மேலேயே ஐஸ் பாக்ஸ் வச்சிருவாங்க. தென்னை மரத்துக்குள்ளே கொண்டு போய் அந்த பாலைக்குள்ள வந்து ஐஸ் பாக்ஸ்லேயே அந்த பாலையிலேருந்து நீர் வடியும். அப்போ வந்து அந்த என்ன புளிச்சல், அதாவது புளிக்கிறது, அதாவது ஃபெர்மெண்ட் ஆகிறது வந்து தடுக்கப்படுது. அப்போ இதோட 5 நாள் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து எந்த ஒரு கலப்படம் இல்லை, சுண்ணாம்பு கூட கலப்படம் இல்லை. தூய்மையான மரத்துலேருந்து வர அந்த நீர் வந்து பயன்படுது. சுவையாக இனிப்பு சுவை கொண்டது, சுகர் பேஷண்ட் அருந்தலாங்கிறாங்க. இதுக்கு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணுச்சுன்னா 24 நிறுவனங்களுக்கு ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட் ஆன எடப்பாடியார் ஆட்சியில் கொடுத்தாங்க. இப்போ வந்து 4 நிறுவனம் தான் இருக்குது. ஏன்னா அது தொடர்ந்து செயல்படுத்த முடியல. இது வந்து ஏற்றுமதி ஊக்குவிக்கணும்னு சொல்லி போட்டு விவசாயிகள் கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த கோரிக்கையானது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வரும்போது கண்டிப்பாக நிறைவேற்றப்படும். இதுல இருந்து இன்னொரு முக்கியமான கருத்து புரிஞ்சுக்கங்க. நீராபானம் வளர வேண்டும், விவசாயிகள் வளர வேண்டும் என்றால் நீங்கள் வந்து ஜூஸ் கொடுக்கறது, பிரைவேட் ஜூஸுக்கு பதிலாக ஒரு நிகழ்ச்சி, திருமண நிகழ்ச்சியோ காதணி நிகழ்ச்சியோ, இதில் வந்து நீராபானம் எந்த நிறுவனம் கொடுக்குதோ அதை அணுகி நீங்கள் வந்து நீராபானத்தை வழங்க கண்டிப்பாக உதவி பண்ணணும். இது நீங்கள் கல் இறக்கிறத விட இது மிகப்பெரிய லாபமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.